வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நியூயார்க்கில் உள்ள statue of Liberty ticket fare வந்து அடல்ட்டுக்கு தனியான ஃபேர் இருக்கும், அப்புறம் கிட்ஸுக்கு தனியான ஃபேரு, சீனியர் சிட்டிசனுக்கு தனியான ஃபேர். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரேட் மாறும். எங்கள் வீட்டிலேருந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி பார்க்குறதுக்கு 1 ஹவர் ட்ராவல் பண்ணால் போதும். நியூ ஜெர்சிலேருந்து ஜெர்சி சிட்டி போயிட்டு அங்கே காரை பார்க் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம க்ரூஸில் வந்து நியூயார்க் போயிட்டு ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி பார்க்கலாம். இது ஜெர்சி சிட்டி. ரோடெல்லாம் ரொம்ப குறுகலாக தான் இருக்கும். கார் பார்க்கிங் ஸ்பெஷலாக இருக்காது. வீட்டுக்கு முன்னாடியே பேரலல் பார்க்கிங் தான் பண்ணிக்கணும். 5 ஃபேமிலிஸ் சேர்ந்து தான் ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி பார்க்குறதுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். எல்லாருமே நியூ ஜெர்சியில் ஒவ்வொரு ஏரியாவில் ஸ்டே பண்ணியிருக்கோம். அப்புறம் எல்லோரும் காமனாக ஒரு பார்க்கிங்கில் வந்துட்டு திரும்ப இங்கேருந்து தான் நம்ம ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணணும். அங்கே குட்டி மஷ்ரூம் இருந்துச்சு. ஃப்ரெண்டு சொன்னாங்க, வாங்க என்னோடய கலை திறமையெல்லாம் காட்டி உங்களுக்கு குட்டாக ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நின்று ஃபோட்டோ எடுத்தோம். அவுட்புட் வந்து சூப்பராக இருந்துச்சு. இவங்க தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேங்கில் இருக்கிற ஒரு நல்ல ஃபோட்டோகிராஃபர். எல்லாருக்கும் சலிக்காமல் ஃபோட்டோ எடுத்து கொடுப்பாங்க. நிறைய ரீல்ஸ்லாம் ட்ரை பண்ணோம். ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன். எல்லாருமே அந்த பிளேஸில் ஆர்கனைஸ் ஆகிட்டோம். திரும்ப ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி கிட்ட காரை பார்க் பண்ணிக்கலான்ட்டு அங்கே கிளம்பிட்டோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க் பண்ண பிளேஸ்லேருந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி பார்க்கிங்க்கு ஒரு 5 மினிட்ஸ் தான் ட்ராவல் பண்ணணும். நீங்கள் சீக்கிரமாக போனீங்கன்னா இங்கே ஃப்ரீ பார்க்கிங் கிடைக்கும். இல்லைன்னா சுற்ற விட்டுட்டே இருப்பாங்க. நிறைய ஃப்ரீ பார்க்கிங்கை வந்து டைமாக டைமாக க்ளோஸ் பண்ணி விட்டுருவாங்க. எங்களுக்கு அன்றைக்கி ஃப்ரீ பார்க்கிங்கே கிடைக்கல. காரை பார்க் பண்ணிவிட்டு 1 ஹவருக்குள்ளே எடுத்துட்டோம்னா நமக்கு ஃப்ரீ பார்க்கிங், இல்லைன்னா $7 பே பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. அந்த ஆப்ஷன் தான் சூஸ் பண்ணி கார் எல்லாருமே அங்கே பார்க் பண்ணிட்டோம். கொஞ்சம் தூரம் நடக்கணும். நடந்துட்டு இந்த என்ட்ரன்ஸ்குள்ளே போகணும். நம்ம வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணுறப்ப டைம் ஸ்லாட் புக் பண்ணியிருப்போம். அந்த ஸ்லாட்டுக்கு 30 மினிட்ஸ் முன்னாடி அந்த இடத்துல போய் நம்ம இருக்கணும். நம்ம ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணியிருப்போம்ல, அதை வந்து இவங்கள்ட்ட ஷோ பண்ணி இவங்கள்ட்ட ஒரு பேட்ச் வாங்கணும். இங்கே கண்டிப்பாக நீங்கள் ஐடி ப்ரூஃப் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு நீங்கள் யூஎஸில் இருக்கிற டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கலாம். அப்படி இல்லாதவங்க வந்து நீங்கள் இந்தியன் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள்ட்ட ஐடி ப்ரூஃப் காட்டணும். இந்த கையில் கட்டியிருக்கிற பேட்ச் இருந்தால் மட்டும்தான் நம்மளை வந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டிக்குள்ளே உள்ளே விடுவாங்க. ஐடி ப்ரூஃப்லாம் காட்டி நீங்கள் ஃபெரி டிக்கெட் வாங்கினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும். அங்கே வந்து செக்யூரிட்டி செக் ஒன்று இருந்துச்சு. அதுக்கும் கொஞ்சம் க்யூ இருந்துச்சு. அமெரிக்கா வந்தாலே கண்டிப்பாக எல்லாருமே நியூயார்க் ட்ரிப் பிளான் பண்ணுவாங்க. அதில் Statue of Liberty, Time Square எல்லாமே இருக்கும். இந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி நீங்கள் பார்க்குறீங்கன்னா இதுக்கு ஹாஃப் டே நீங்கள் வந்து டைம் ஒதுக்காதீங்க, ஃபுல் டே ஒதுக்குங்க. காலையில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு ஈவினிங் ஆயிரும். செக்யூரிட்டி செக்கில் நம்ம கையில் பேங்கிள்ஸ், வாட்சு, பெல்ட்டு இந்த மாதிரி ஐட்டம் எதுவுமே போட்டிருக்கக்கூடாது. நைஃப்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம பேக்கில் கூட வச்சுருக்கக்கூடாது.
நாங்கள் பண்ண ஒரு மிஸ்டேக், அந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி பார்க்குறதுக்கு டிக்கெட் புக் பண்ணுறது வந்து மதியானம் 1 மணிக்கு புக் பண்ணிட்டோம். வீடு பக்கத்தில் தான் இருக்குது, 1 மணிக்கு புக் பண்ணால் கரெக்டாக இருக்குன்ட்டு எல்லோரும் அந்த 1 மணிக்கு புக் பண்ணிட்டோம். அதுவுமே பிளான் வந்து அங்கே 11 ஓ கிளாக் ரீச் ஆகிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு 1 மணிக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு புக் பண்ணோம். ஆனால் நாங்கள் வந்து அங்கே ரீச் ஆகிறதுக்கே 11 ஓ கிளாக்லேருந்து அந்த என்ட்ரன்ஸ்க்கெலாம் போகிறது, அந்த டிக்கெட் செக் பண்ணுறது எல்லாமே டைம் வந்து ரொம்ப எடுத்துருச்சு. சாப்பிடவே இல்லை நாங்கள். காரில் வந்து சாப்பாடை வச்சுட்டு ஈவினிங் தான் வந்து சாப்பிட்டோம். இந்த க்ரூஸில் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் தான் ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி வரும். இந்த க்ரூஸ் வந்து 30 மினிட்ஸ்க்கு ஒன் டைம் தான் வரும். இந்த க்ரூஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுற பிளேஸ் வந்து நியூ ஜெர்சிலேருந்து போகலாம், நியூயார்க்லேருந்து போகலாம். இந்த ஏரியா எப்படி இருக்குன்னா, இங்கே இருக்கிற பில்டிங் வந்து நியூ ஜெர்சியில் உள்ளது, இந்த பில்டிங் வந்து நியூயார்க்கில் உள்ளது, இந்த பில்டிங் வந்து ஜெர்சி சிட்டியில் உள்ளதுன்ட்டு 3 சிட்டியுமே பக்கத்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். என் பொண்ணு ஃபஸ்ட் டைம் க்ரூஸில் போகிறா, ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தா. அங்கே எல்லாருமே வீடியோ கால் பண்ணி வீட்டில் காட்டுறது, ஃபோட்டோஸ் கேப்சர் பண்ணுறது அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த டைம் வந்து இங்கே 1 ஓ கிளாக் அப்படின்னா நம்ம இந்தியாவில் வந்து 11 ஓ கிளாக்கிட்ட இருக்கும், நைட் 11 ஓ கிளாக் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பேரண்ட்ஸ்க்கு அப்படியே வீடியோ கால் பண்ணி காட்டிட்டு இருந்தாங்க. பேரண்ட்ஸ்லாம் அங்கே முழிச்சிருந்தாங்க. இங்கே கண்டினியூஸாக ஒரு லாங் வீக்கெண்ட் வந்துட்டாலே வச்சுக்கோங்களேன், நியூயார்க் பார்க்கலையா, வாஷிங்டன் பார்க்கலையா, நயகரா பார்க்கலையா அப்படின்ட்டு லிஸ்ட்டு போட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. என் பாப்பாவுக்கு வந்து இந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி பார்க்குறதே வந்து பெருசாக அவளுக்கு தெரியல, ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி அப்படின்றதே. நம்ம சின்ன வயசுலலாம் மூவிலலாம் அமெரிக்கா அப்படின்னா ஒரு ஃப்ளைட்டை காட்டுவாங்க, நெக்ஸ்ட் வந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி காட்டுவாங்க, அமெரிக்கா வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதான் நமக்கு அமெரிக்கானா தெரியும். ஸோ இவ கொஞ்சம் பெரிய பாப்பா ஆகணுன்னா எல்லாத்தையும் நம்ம சுற்றி காட்டலான்ட்டு பிளான்லாம் வந்து போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த க்ரூஸ் வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் லெவல் இருக்கும், ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கும், செகண்ட் ஃப்ளோர் இருக்கும். அண்டர் கிரவுண்ட் லெவலில் வந்து ரெஸ்ட் ரூம் அதெல்லாம் இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோர் இதுதான் ஃபஸ்ட்டு, யாருமே உட்காரல பாருங்கள். எல்லோரும் செகண்ட் ஃப்ளோரில் இருந்துட்டு அந்த டாப் வியூ தான் பார்க்கணுன்ட்டு அவ்வளோ கூட்டமும் அங்கே தான் இருந்துச்சு. இந்த க்ரூஸ்லேயே சின்னதாக இன்பில்டாக ஒரு பேண்ட்ரி இருந்துச்சு. இதில் காஃபி, டீ, அப்புறம் ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியோட நினைவு சின்னங்கள், சிப்ஸு, ஃப்ரூட்ஸ் அது மாதிரி ஐட்டம்லாம் இங்கே வந்து வச்சுருந்தாங்க. நீங்கள் கிட்ஸ் அழைச்சிட்டு போகிறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஸ்ட்ராலர் எடுத்துகிட்டு போயிருங்க, பசங்களுக்கு கால் வலிக்காமல் இருக்கும். நாங்கள் வந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியில் அந்த டாப்பில் க்ரௌன் வரைக்கும் பார்க்குறதுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து இந்த ஸ்ட்ராலர் வந்து அலோடு கிடையாது, அதனால் யாருமே எடுத்துகிட்டு போகலை. பெடஸ்டல் வரைக்கும் நீங்கள் பார்க்குறதுக்கு புக் பண்ணியிருந்தீங்கன்னா ஸ்ட்ராலர் வந்து நீங்கள் லிஃப்ட்டில் வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த ஸ்டாச்சு வந்து ஃப்ரான்ஸ்காரங்க வந்து யூஎஸ்காரங்களுக்கு வந்து கிஃப்டாக கொடுத்தது. அந்த ஸ்டாச்சு வந்து பிளேஸ் ஆகிருக்கிற இடம் வந்து நியூயார்க்கு. அந்த ஸ்டாச்சு வந்து ஓனர்ஷிப் பண்ணுறவங்க வந்து நியூ ஜெர்சி. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இந்த ஸ்டேட் தகராறு, இது எனக்கு சொந்தமானது அப்படி இல்லாமல் இங்கேயும் இருக்கும். இந்த சீல நம்ம ட்ராவல் பண்ணால் 2 ஐலாண்ட் பார்க்கலாம். ஒன்று வந்து எலிஸ் ஐலாண்ட், இன்னொன்று வந்து ஸ்டாச்சு ஐலாண்ட். எலிஸ் ஐலாண்டில் மியூசியம் இருக்கும். இந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியான வரலாறு வந்து அங்கே வச்சுருப்பாங்க. இந்த ஸ்டாச்சு பிளேஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஸ்டாச்சு ஐலாண்ட். நீங்கள் வயசானவங்களை கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா அங்கே வந்து வீல் சேர் இருக்கும், அது ஃப்ரீ தான், அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி இருக்கிற பிளேஸ்லேயே ஒரு ரெஸ்டாரண்ட்டும் இருக்கும். பீஸா, பர்கர் அந்த மாதிரி ஐட்டம்லாம் இங்கே கிடைக்கும். ப்ரைஸ் ஆவரேஜாக $15 சம்திங் தான் இருக்கும்.
பெடஸ்டல்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிறப்போ எந்த ஒரு திங்ஸுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. பேகு எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. இங்கே ஒரு குட்டி லாக்கர் இருக்கும். இதில் வந்து நம்ம 25 சென்ட்டை வந்து போட்டுட்டு நம்ம திங்ஸ்லாம் இதில் வச்சுட்டு லாக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு போகலாம். எகெயின் நம்ம வந்து திருப்ப ஓப்பன் பண்ணும்போது அந்த 25 சென்ட் நம்மக்கிட்ட வந்துடும். இங்கே ஸ்டெப்ஸும் இருக்கும், லிஃப்ட்டும் இருக்கும். நம்ம எதை வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கரெக்டாக லிஃப்ட்டில் ஏறினீங்கன்னா பெடஸ்டல் வரைக்கும் அங்கே ட்ராப் பண்ணிடுவாங்க. அதுக்கு மேலே நீங்கள் க்ரௌன்குள்ளே போகணுன்னா நீங்கள் 60 ஸ்டெப்ஸ் கிட்ட நடந்து போகணும். பெடஸ்டல் அப்படின்றது அந்த ஸ்டாச்சுவோட காலில் நிற்கிறது. அவ்வளோதான் நம்மளை வந்து அங்கே நிற்க வைப்பாங்க. க்ரௌண்டில் போகிறதுக்கு வந்து லிஃப்ட்டு கிடையாது. கண்டிப்பாக ஸ்டெப்ஸில் ஏறி தான் போகணும். பெடஸ்டல்லேருந்து க்ரௌன் ஏறி போய் அந்த வியூ பார்க்குறதுக்கு ஸ்டெப்ஸ் வந்து ரொம்ப குறுகலாக தான் இருக்குமே. வயசானவங்க வந்து நீங்கள் பார்க்காம இருக்கிறது நல்லது. குழந்தைங்களுமே வந்து அங்கே வந்து ஹைட் செக் பண்ணிட்டு தான் அலோவ் பண்ணுவாங்க. 42 இன்ச் இருந்தால் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. இதுதான் அந்த வியூ. இதுக்காடா இந்த அலப்பறை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு போட்குள்ளே இருந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதுவும் கீழே வந்து பர்சன் வந்து வெயிட் பண்ணுவாங்க. நம்ம ஒரு 5 மினிட்ஸ் கூட இருக்க முடியாது. ரொம்ப கம்மியான மினிட்ஸ் தான் அங்கே வந்து நின்றுட்டு இருக்க முடியும். அந்த படியெல்லாம் வந்து ஸ்லாண்டிங்காக இருக்கிறதுனால, செங்குத்தாக இருக்கிறதுனால ஏறும் போது வந்து ஈஸியாக இருக்கும். இறங்கும் போது ரொம்ப பதட்டமாக இருக்கும். திருப்பதியில் நம்ம படியேறி பெருமாளை பார்த்தா கூட நமக்கு புண்ணியம் கிடைக்கும்னு நம்புவோம். இங்கே என்ன கிடைக்கும்? கால் வலி தான் வரும். க்ரௌன் வியூ பார்த்துட்டு இப்போ பெடஸ்டல் வியூ பார்க்குறதுக்கு கீழே இறங்கி வந்தாச்சு. நம்ம ஸ்டெப்ஸ் வந்து ஒரு பக்கம் ஏறுவோம், இறங்குறதுக்கு இன்னொரு பக்கம் வழி இருக்கும். மேலேருந்து கீழே பார்க்குறதுக்கு வியூ நல்லாயிருக்கும். நிறைய வியூ வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஸ்டாச்சு வந்து ஃபுல்லாக காப்பரால் ஆனது. காப்பர் வந்து செம்பு கலர் தானே இருக்கும். இந்த ஸ்டாச்சு வந்து க்ரீன் கலரில் இருக்கும். இந்த சீயோட உப்பு காற்று பட்டு பட்டு அந்த காப்பர் கலர் வந்து க்ரீன் கலராக மாறி இருக்குது அப்படின்ட்டு அந்த மியூசியமில் வச்சுருப்பாங்க. நாங்கள் புக் பண்ண டிக்கெட்டில் எலிஸ் ஐலாண்டும் தான் சேர்த்து தான் புக் பண்ணோம். ஆனால் நாங்கள் போகவே இல்லை. டைம் வந்து லேட்டாக புக் பண்ணனால, ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் புக் பண்ணனால இது பார்க்குறதுக்கே டைம் கரெக்டாக இருந்துச்சு. பெடஸ்டல் சுற்றி பார்த்துட்டு கீழே இறங்கி வரத்துக்கு லிஃப்ட் இருக்கும். பெடஸ்டல் அப்படிங்கிறது அந்த அம்மாவோட காலில் நின்று சுற்றி பார்க்குறது தான். கீழே லிஃப்ட்டில் இறங்கி வந்தாச்சு. ஏஜ்டு பர்சன் குழந்தைங்கள வந்து நீங்கள் ஸ்ட்ராலரில் வச்சு தள்ளிட்டு போகிறதுக்கு தனியான லிஃப்ட் இருக்கும். அதை யூஸ் பண்ணிக்கலாம். பெடஸ்டல் வரைக்குமே அந்த லிஃப்ட்டில் நீங்கள் குழந்தைங்கள ஸ்ட்ராலரில் வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அன்னைக்கு டே வந்து எங்களுக்கு ரொம்ப ஹரிபரியாக இருந்துச்சு. ஏன்னா 3 ஓ கிளாக்குள்ளேயே அந்த க்ரௌன் பார்க்குறதுக்கான வியூ வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்குள்ளவே போகணும். ஃபுட்டு சாப்பிட்டுட்டு போகலான்னு பிளான் பண்ணால் அந்த 1 ஓ கிளாக்குள்ளே ரீச் ஆகணுன்ட்டு சாப்பிடாமலே போயிட்டோம். அங்கே 3 ஓ கிளாக்குள்ளே க்ரௌனுக்குள்ளே போகணும் அப்படின்ட்டு அப்பயும் சாப்பிடவே இல்லை. அங்கே ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணோம், அதுவும் முடியல. இறங்கி வந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு திரும்பி போய் சாப்பிட்லாம், அந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணால் 4:30க்குள்ளே வந்து 5 ஓ கிளாக் தான் கடைசி இது வருது, க்ரூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு டே ஃபுல்லாக சாப்பிடாமலே சுற்றிருக்கோம் பாருங்களேன். நீங்கள் ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி பார்க்க பிளான் பண்ணுறீங்கன்னா காலையில் பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கவும் எடுத்துகிட்டு போங்க. இந்த மாதிரி லாக்கரில் வந்து நீங்கள் பாக்ஸ்லாம் வச்சுட்டு அங்கே நிறைய சாப்பிட்றதுக்கும் பிளேஸ் இருக்கும். சாப்பாடு மறந்துட்டிங்கன்னா உங்களால் டயர்டாயிருவீங்க.
அவ்வளோதான், ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி பார்த்துட்டோமா, முடிஞ்சிடுச்சா, கிளம்பலாமா அப்படின்னு கேட்டால் இன்னொரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னென்னா ஃபோட்டோ வியூ. கரெக்டாக அந்த ஸ்டாச்சு நிற்கிறத நம்ம வியூ நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறது ஒரு மெமரிஸ்க்காக. அதுக்கே ஒரு 1 ஹவர் ஆகிட்ட ஆயிரும். நீங்கள் பேக் பேக்கில் ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு, வாட்டர் பாட்டில் எல்லாத்தையும் கேரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சுற்றி சுற்றி டயர்டாயிருவீங்க. ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி பார்க்குறதுல க்ரோன் பார்க்குறதுக்கு டிக்கெட்டே கிடைக்காது. நாங்களே 2 மந்த் பிஃபோர் தான் புக் பண்ணோம். அதுவுமே ஓப்பன் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே க்ளோஸ் ஆயிடுச்சு. அஃபிஷியல் சம்மர் ஸ்டார்ட் ஆனதுனால எங்கே பார்த்தாலும் பேரண்ட்ஸாக இருக்காங்க. எல்லாரும் பேரண்ட்ஸ் அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி வந்து 3:30க்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க உள்ளார. அந்த ஐலாண்ட் வந்து 5 ஓ கிளாக் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த லாஸ்ட் க்ரூஸ் வந்து 5 ஓ கிளாக் தான். அங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட், மியூசியம் எல்லாமே 4:30க்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. வெதர் செக் பண்ணி நீங்கள் போங்க. வெதரில் வந்து நீங்கள் சன்னியாக இருக்கும் போது போனீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக இருக்கும். இதே நீங்கள் வந்து க்ளோடி, விண்டி அப்படின்னு போனீங்கன்னா கொஞ்சம் குளிர ஆரம்பிச்சிரும். இந்த சீ காற்றுக்கு வந்து குளிர ஆரம்பிச்சிரும். இந்த ஐலாண்ட்லேருந்து நம்ம அந்த க்ரூஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணோம்ல, அங்கே வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு 15 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாருமே ரொம்ப டயர்டாயிட்டாங்க. போகிறச்ச எல்லோரும் ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. வரும்போது எல்லோரும் அமைதியாக உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. பெடஸ்டல் அப்படின்றது அவங்க கால் கிட்ட நின்று பார்க்குற வியூ அப்படின்னு சொல்லியிருப்பேன். க்ரோன் வியூ அப்படின்னா அவங்க தலை மேலே ஏறி நின்று பார்க்குற வியூ. அந்த க்ரோன், அந்த தலையில் கிரீடம் வச்சுருப்பாங்கல்ல, அங்கே நின்று பார்க்குற வியூ. ரிட்டன் நம்ம கார் பார்க் பண்ண பிளேஸ்க்கு வந்துட்டோம். நல்ல பசி, கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணுன்ட்டு எல்லோரும் ஓடி போயிட்டோம். அங்கவே நிறைய ஃபுட் ட்ரக்லாம் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் எல்லாருமே ஆளுக்கு ஒரு டிஷ்ஷாக வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். நான் வந்து சிக்கன் கிரேவி செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். மோஸ்ட்லி நம்ம மெனு வந்து வெஜ் அண்டு நான்வெஜ் கலந்து தான் இருக்கும். ஒரு 3 டிஷ் வெஜ்னா 3 டிஷ் நான்வெஜ் அப்படி தான் இருக்கும்.
இதில் வந்து chicken biryani, fish biryani, peas pulao, jeera rice, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஸ்டார்டர்ஸ் இதெல்லாமே கலந்துருந்துச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு பாருங்கள். அப்பாடா உயிர் வந்துருச்சு, இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னு இருந்துச்சு. நம்ம காலையில் பார்க் பண்ணி ஈவினிங் கார் எடுத்ததுனால $7 வந்து பே பண்ணணும் பார்க்கிங்க்கு. அதை பே பண்ணிவிட்டு திரும்ப வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க இந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி வீடியோ. இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் vlog உங்களுக்கு கொடுக்குறேன். Tata, bye bye.